கந்தளாய் பேராறு D12 விவசாய சங்கத்தினூடாக இப்பொழுது அறுவடை நடந்து கொண்டிருக்கிறது. தனியார் நிறுவனங்களும் உத்தேச விலை அரசாங்கம் நியமித்ததால் அந்த உத்தேச விலை பிரகாரம் அந்த ஈரப்பதனை ஒரு நலவான விலையில் எடுக்கிறாங்க. காஞ்சத்தை நம்ம கபடாக்கு கொண்டு போகிறதுக்கு நாங்கள் ரெடி படுத்தி கொண்டிருக்கிறோம். ஸோ இந்த மழை கூடிய காரணத்தால் இயற்கை அனர்த்தங்களும் நடைபெற்று கொண்டு இருந்தது. கந்தளாய் வான் திறந்ததால் ஒரு சில பகுதிகள் அப்படியே அந்த கரையோர பகுதிகள் எல்லாம் அழிவடைஞ்சது. அதுக்குரிய நஷ்டத்தையும் அரசாங்கம் மிக விரைவில் பெற்றுக் கொடுக்கணும். இப்பொழுது விலை சென்ற அரசாங்கத்தை விட விலை நிர்ணயித்ததால் நல்ல சுலபமான முறையில் தனியார் நிறுவனங்கள் எடுத்துக்கொண்டிருக்காங்க. மற்றது இந்த மழை கூடிய காரணத்தால் விளைச்சல் அதிகமாக இல்லாமலும் ஒரு நஷ்டத்துக்கு இல்லாமலும் அந்த ஒரு அன்னளவான விலையில் அது நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் அந்த அரசாங்கத்துக்கு மிக நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். சென்ற அரசாங்கத்தின் காலத்தில் பசலை விலை சென்ற அரசாங்கத்தில் இந்த பசலை உடைய விலை மிச்சம் அதிகமாக இருந்துச்சு. இப்போ இந்த அரசாங்கம் வந்ததுக்கு பின்னால் ஒரு மூட்டை பசலை, அதாவது 8000 ரூபாய்க்கு வாங்கி அடிக்கக்கூடிய நிலைமையில் நாம் விவசாயிகள் இருக்காங்க. அது மிக நன்றியாக இருக்கிறது. இந்த அரசாங்கத்தில் மிச்சம் பசலையிற விலை கொஞ்சம் அன்னளவான விலை, அதாவது 8000 ரூபாய்க்கு வேண்டி அடிக்கக்கூடிய நிலைமையில் அரசாங்கம் செஞ்சு தந்திருக்கு. அதுக்கு மிச்சம் நன்றி. MOP உரம் வழங்குற மாதிரி விவசாயிகளுக்கு மடப்போகிற என்ற DSP உரமும் வழங்கினா மிச்சம் அழகாக இருக்குன்னு நான் அந்த அரசாங்கத்துக்கு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றது நெல்லின் விலை நல்லா நிர்ணய விலை தந்ததால், சென்ற அரசாங்கத்தை விட இந்த அரசாங்கத்தில் விலையை நிர்ணயித்து தந்ததால் தனியார் நிறுவனங்களும் நிறுவன மோல்கா அவங்களும் கபடா இப்போ திறந்துருச்சு. கபடாவுக்கு போடுவதற்கு காய வைத்து கொண்டிருக்கிறார்கள். நெல் கொண்டு போடுறதுக்கு தனியார் நிறுவனங்களும் வந்து நல்ல விலையில் எடுக்கிறாங்க. விளைச்சல் தான் ஒரு அன்னளவான விளைச்சலே இருந்திருக்கு. நட்டமில்லாத அளவுக்கு விவசாயிகள் காப்பாற்றப்படுவார்கள் என்று நான் நம்புகிறேன்.